ரெண்டாவது விஷயம், யார் aadhav arjuna? அதை நீங்க யோசிங்க. பெரும் பணக்காரர், பெரிய லாட்டரி ஏஜென்ட். அவர் ஒரு கட்சிக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. Vijay வந்துட்டு மறுபடியும் ஒரு கார்பரேட் அரசியல் கிட்ட தான் போறாரு. வியூக வகுப்பாளர்களுடைய நோக்கம் என்னன்னா ஜெயிச்சிடணும். ஏன் கார்பரேட் சொல்றேன்னா, கார்பரேட்டுடைய ஒரே நோக்கம் ப்ராஃபிட், இவங்களுடைய ஒரே நோக்கம் தேர்தல் வெற்றி, பதவி, மக்கள் நலன்லாம் கிடையாது. ரெண்டாவது விஷயம், யார் aadhav arjuna? அதை நீங்க யோசிங்க. பெரும் பணக்காரர், பெரிய லாட்டரி ஏஜென்ட். அவர் ஒரு கட்சிக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. Vijay பண்ணதனுடைய பிளண்டர்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவன் அதிமுகவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வரான் அப்படின்னோம்னா அவன் கட்சி யாரை அகாமடேட் பண்ணுறது? அப்புறம் நீங்க அம்பேத்கரை சொல்லி பெரியாரை சொல்லி விஜயனுடைய நோக்கம் வந்துட்டு பாலிடிக்ஸ்ல பதவி தான். அப்புறம் பதவிக்காக அவர் எதையும் செய்வாரு. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி சொல்றது அட்வைஸ் கேட்டுக்கிட்டு நீங்க செயல்பட போறீங்க. இன்னொரு பக்கம் கட்சியினர் வந்துட்டு aadhav arjuna சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கு அவங்க கட்டுப்பட்டாகணும். இன்னும் ரெண்டு மாசத்துல பாருங்க அது ஆகுதா இல்லையான்னு பாருங்க. மக்கள் ஆதரவோடு, மக்களினுடைய முழுமையான ஆதரவோடு வெற்றி பெறணும் அப்படின்றது இல்லை, ஒரு குறுக்கு வழி. குறுக்கு வழி தான் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் குறுக்கு வழி தான். நான் இதுக்கு மேல ஆதரிக்கலாம் முடியாது. ஏன்னா உங்களுக்குன்னு ஆளுக்கெல்லாம் நீங்க உருவாக்கிட்டீங்க.
Taste Daily.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற தமிழக அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தாவேக்காவினுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் உற்று கவனிச்சுட்டு இருக்கிறீங்க. நிறைய இடங்கள்ல அவங்க அது பண்ற பாசிட்டிவ்ஸை எடுத்தும் வெளியில ரொம்ப ஆதரிச்சும் பேசிட்டு இருக்கிறீங்க. தற்போது அந்த வகையில் ஒரு முக்கியமாக தமிழக அரசியல் வட்டாரத்தில் அவர் aadhav arjuna, சிடி nirmalkumar, சிடிஆர் நிர்மல்குமார்லாம் போய் சேர்ந்தது நேற்றிலிருந்து பேசு பொருளாக இருக்கு. அது பல கோணங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. அது தாவேக்காவினுடைய வளர்ச்சியிலும் கூட பாதிப்பை ஏற்படுத்துற அளவுக்குலாம் அந்த பார்வைகள் இருக்கு. நீங்க எந்த கோணத்துல பார்க்கிறீங்க அவர்களுடைய இணைவுகளை?
புரியாத Vijay எடுத்துள்ள தப்பான முடிவுகள்.
ஓகே.
ஒரு கட்சியை வந்துட்டு கட்டமைக்கணும், வலிமையா கட்டமைக்கணும். கட்டமைக்கணும்னு போது சரியான நபர்களை வந்துட்டு தேர்வு செய்யணும். அப்போ அந்த ஒரு நபரை பத்தி ஆராயணும், யாரை வச்சு எதை செய்ய போறோம்னு முடிவெடுத்துக்கிட்டு என்ன விதமான திட்டத்தை நம்ம நிறைவேற்றணும் அப்படின்றத திட்டத்தை முதுபட்டு அதுக்கப்புறம் ஆளை தேடணும். ஆளை உள்ள கூட்டுக்கிட்டு அதற்காக திட்டத்தை நீங்க வரையறை பண்ணீங்கன்னா அந்த ஆளுக்கு தான் அது பெனிஃபிட்டா இருக்குமே ஒழிய கட்சிக்கு பெனிஃபிட்டா இருக்காது. இதுதான் ஆதவ் அர்ஜுனாவுடைய இதுலையும். இன்னொருத்தர் துணை பொதுச் செயலாளராக இருந்தால் அதிமுகலேருந்து வந்த முன்னாள் பாஜக ஆளு, அவரு அவர்னால ஏற்படக்கூடியது. நீங்க வந்துட்டு Vijay வந்துட்டு மறுபடியும் ஒரு கார்பரேட் அரசியல் கிட்ட தான் போறாரு. ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி அப்படின்ற ஒரு ஆள், அவர் யாருன்னா தேர்தல் வியூக வகுப்பாளர்.
இவர் யாருன்னா இவரும் தேர்தல் வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோரோட திமுகவுக்கு செயல்பட்டவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் பண்ணவர். அதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு இடம் கிடைக்கல அப்படின்றதுக்காக இவர் விடுதலை சிறுத்தைகள் வர்றாரு. விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டோன்னா திமுக தாக்கி பேசுறாரு, கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. அவருக்கு இருக்கிறது ஒரு பர்சனல் நோக்கத்தானே தவிர வேற எதுவுமே கிடையாது. ஆனா அவர் என்னது, அவர் எதுக்காக இங்க வர்றாரு இந்த கட்சிக்குள்ள அப்படின்னா கட்சியினுடைய வெற்றியை உறுதி செய்வது. அதானே தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர். ஒரு பரப்புரையை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றத வந்துட்டு யாராவது சொல்லணுமா? அது இதை வடிவமைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? பரப்புரை எப்படி பண்ணணும் அப்படின்றது அது
இல்ல, அது அதை வந்து ஒரு அரசியல் கட்சிகளுடைய செயல்பாட்டுல அடுத்த ஸ்டெப்பா நீங்க பார்க்கலையா?
இல்ல. நோக்கம் என்ன உங்களுக்கு? இப்ப இவருடைய நோக்கம் என்ன? வெற்றி பெற செய்வது. யாரு? aadhav arjuna பண்ணிட்டு இருக்கிற வேலை என்னன்னா வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ், அப்புறம் அந்த பிரசாந்த் கிஷோரனுடைய இவங்களுக்கெல்லாம் என்னது, ஒரு கட்சியை வெற்றி பெற வைக்கிறது. அவங்களுக்கு கொள்கையெல்லாம் முக்கியம் கிடையாது. ஸோ ஒரு கட்சியினுடைய கொள்கை, ஒரு கட்சி மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்க போகிறது அப்படின்றதெல்லாம் சொல்லி மக்கள் ஆதரவு பெறதெல்லாம் அவங்களுக்கு வேலை. இந்த கார்பரேட்டு இவங்களுடைய வியூக வகுப்பாளர்களுடைய நோக்கம் என்னன்னா ஜெயிச்சிடணும். ஏன் கார்பரேட் சொல்றேன்னா கார்பரேட்டுடைய ஒரே நோக்கம் ப்ராஃபிட், இவங்களுடைய ஒரே நோக்கம் தேர்தல் வெற்றி, பதவி. மக்கள் நலன்லாம் கிடையாது. மக்கள் நலனுக்கெல்லாம் கேட்டால் என்ன செஞ்சால் மக்கள் ஓட்டு போடுவாங்க, அதை இவங்க சொல்லுவாங்க வேற மாதிரி. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டு வாங்குறத விட ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு இந்த மாதிரி பெனிஃபிட்டாக கொடுத்தீங்கன்னா அவங்க ஓட்டு போடுவாங்க. அப்படிதானே ஸ்டாலின் நடைமுறைப்படுத்துறாரு. இப்போ ஸ்டாலினுக்கு ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் இருந்தாரு, இப்போ யார் வர்றது? ராபின் சர்மா, இன்னொரு ஆள். இவங்களாம் என்ன செய்வாங்க? இவ்வளவு தூரம் நீங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில், நாலு வருஷமா ஆட்சியில் இருக்கீங்க, இந்த மக்களுக்கு எதோ செஞ்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் வெற்றி பெறுவதற்கு அந்த நீங்க செஞ்சது வந்துட்டு உங்களுக்கு கை கொடுக்காதா? அப்ப இவங்களையே மறுபடியும் கொண்டு வரீங்க.
இல்ல, இந்த பாயிண்ட் ஆட்சி செய்த கட்சிகளை கூட வச்சுக்கலாம்.
அப்போ
ஆஹ் இவரு ஆனா இப்பதான் புதுசா வராரு, இவருக்கு ஒரு இந்த இடத்துல ஒரு தேவையும் ஏற்படுகிறது, அப்படி ஒரு இன்னும் கொஞ்சம் விசாலமான ஒரு அறிவும் தேவைப்படுகிறது, அந்த இடத்துல இவங்களை வச்சுக்கலான்ற ஒரு தேவை ஏற்படும் பொழுது, மோரோவர் இன்னொன்று இன்னொரு விஷயம் பார்த்தாலும் கடந்த சில வருடங்களாகவே எல்லா இந்திய அளவுல பல கட்சிகள் இந்த நடைமுறைகளை பயன்படு ஃபாலோ பண்றதும் இருக்கிறது தானே.
ஆமா,
அந்த வகையில இதை தவறுதலாக பார்க்கணுமா? இது அது பத்தோட பதினொன்ற மாதிரி பார்க்கக்கூடாது.
மக்கள் அரசியல், மக்கள் அரசியல்ன்றது என்னங்க?
ம்
இப்போ பரந்தூருக்கு போனாரு Vijay, அந்த மக்களோட நான் நிற்பேன் அப்படின்னாரு.
ஆமா
ஸோ அதுல தானே ஆதரவு பெருகும்.
ஆமா கண்டிப்பா.
அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கும் ஆதரவு பெருகும் இல்லையா? பரந்தூருக்கு வந்த Vijay அது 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 மாதிரி டங்ஸ்டனுக்கு வந்துட்டு ஏன் போல, இல்லை ஏன் அறிக்கையே விடலை?
அங்க பேசும்போது அதை மேற்கோள் காட்டி பேசியிருந்தாரு.
மேற்கோள் மட்டும் காட்டினாரு.
ம்
டங்ஸ்டன் போராட்டம் எவ்வளவு காலம் நடந்துச்சு, அப்போ நடந்துட்டு தான் இருந்தது. இவர் போகும்போதும் ஒரு அறிக்கை, ஆதரவு அறிக்கை, கட்சியினர் போயிட்டு பங்கேற்கணும் அந்த போராட்டத்துல. அவங்க போனாங்கல்ல, மதுரை வரைக்கும் போயிட்டு பண்ணாங்கல்ல, அதில் பங்கேற்கணும். ஏன் சொல்லலை? ஏன் இவர் சொல்லலைன்னா இவர் கூட இருந்த அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் சொல்லலை. அறிக்கை கொடுக்கறதுல அவங்க தான் சொல்லலை. ஸோ உடனே அறிக்கை வரல, அவ்வளவுதான்.
இப்போ தெரியுதுங்களா மக்கள் அரசியலுக்கும்? ஒரு மக்கள் அரசியல் என்ன பண்ணுவார் ஒரு தலைவர்? மக்களினுடைய கஷ்டம் என்ன, மக்கள் எதுக்கு போராடுறாங்க, அது சரியா தவறா, மக்களுடைய போராட்டத்தை நியாயம் இருந்தாலும் நம்ம அதோட போய் நிற்போம். அப்படித்தானே நீங்க பரந்தூர் வந்து நின்னீங்க. ஆனா ஏன் டங்ஸ்டனை பத்தி பேசவே இல்லை? அதே மாதிரி நீங்க தானே சொன்னீங்க பெரியார் என்னோட வழிகாட்டின்னு. பெரியார் வழிகாட்டின்னு சொல்லும் போது பெரியாரை வந்துட்டு அவ்வளவு அவதூறா பேசும்போது உங்க சார்பா ஏன் ஒரு அறிக்கையை கொடுக்கல?
அப்போ
அம்பேத்கர்னு வந்தபோது நீங்க அறிக்கை கொடுத்தீங்கல்ல, அதானே கேட்கறாங்க ஊடகங்களை, என்ன எங்கிட்டையும் அதான் கேட்கறாங்க, ஏன் கொடுக்கலன்னா இந்த அறிக்கை கொடுக்குற தொழிலே தூக்கி அவங்க அந்த பார்ட்டியை தூக்கி ஒரு அது வரைக்கும் ஜான் கிட்ட கொடுத்துட்றாரு, ஜான் ஆரோக்கியசாமி அண்ட் கம்பெனி. அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்ததா என்னவோ தெரியல, அது அவங்களுடைய கணக்கு அவங்க கொடுத்துட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. ஆனா வெளியில இதை பத்தி கேள்வி கேட்கும் போது தவெக சார்பா பதில் சொல்லவே முடியாது. அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னன்னா வெற்றிக்கான வழி என்னது, எப்படி ஜெயிக்கிறது, எப்படி மக்களை ஓட்டு வாங்குறது, அவ்வளவுதானே ஒழிய மக்கள் நலன் கிடையாது. நலம் சார்ந்தது தான் அரசியல், பதவி சார்ந்தது தான் இந்த மோகம். இதற்கான ஆட்களை தான் இவர் வந்துட்டு ரெடி பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி இருந்தாரு, அவர்கிட்ட வெளியில அந்த பிடியில வெளில வந்துருவாரு அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அவரையும் வச்சுக்கிட்டு இவரையும் வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் ஆகிட்டாரு. இப்போ ஏற்கனவே அந்த ரசிகர் மன்ற ஆள் தான் அந்த கட்சியினுடைய இன்னொரு பொறுப்புல, அதிகார பொறுப்புல இருக்கார் ஆனந்த். அப்ப என்ன ஆகுது பாருங்கன்னா, அந்த கட்சியை கட்டமைப்பை உருவாக்க
இல்ல, ஒருவேளை ஆத்மார்த்தமா இவருக்கே கூட மக்கள் பிரச்சனையில பேசணும்னு நினைச்சாலும் கூட, இந்த மாதிரி பெரியார் மாதிரியான தலைவர்கள் பத்தி பேசும்போது பேசணும்னு நினைச்சா கூட, எதிர்வினையாற்றணும்னு நினைச்சா கூட அவரால் முடியாது. இப்போ இவங்க சொன்னாதான் பண்ணணும்.
வரலையே, அதான் நான் கேட்கிறேன், வரலையே. இப்போ ஆதவ் அர்ஜுனாவோட சேர்ந்து அம்பேத்கருடைய புத்தகத்தை வெளியிட்டு அந்த அளவுக்கு நீங்க அம்பேத்கர் எல்லாம் பத்தி பேசிட்டு வந்துட்டு அதற்கு இணையான ஒரு பெரிய வழிகாட்டியா நீங்க சொன்ன ஆளுக்கு அறிக்கை கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் ஆதவ் அர்ஜுனா சொல்லிருக்கலாம் கூட இல்லை இவர்கிட்ட. எங்க என்னங்க பிரசாத் இருக்கிறீங்க, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இப்போதான் நடந்துச்சு, ஏன் எல்லாம் உங்களை சொல்ல? ஏன்னா இவருடைய ஆசை என்னன்னு தெரியும், பதவி. உடனே என்ன பண்றாங்க, அதுக்கு என்ன வழி அப்படின்றது இவங்க வெளில பாக்குறாங்க. இதுதான் கார்பரேட் அரசியல்ன்ற. கார்பரேட் அரசியலுடைய நோக்கம் ப்ராஃபிட், கார்பரேட் பிசினஸுடைய நோக்கம் ப்ராஃபிட், கார்பரேட் அரசியல் நோக்கம் வந்துட்டு பதவி. இதை ரெண்டு எப்போதும் ஒன்னா போகும். ரெண்டாவது விஷயம், யார் aadhav arjuna, அதை நீங்க யோசிங்க. பெரும் பணக்காரர், பெரிய லாட்ரி ஏஜென்ட். அவர் ஒரு கட்சிக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு, ஐநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு அவருடைய மாமனார் கொடுத்துருக்காரு. இது மக்கள் சார்ந்த ஒரு அரசியலுக்கு இது எப்படி பலன் பயன் பலன் தரும்? சரி, இன்னொருத்தர் எடுத்துக்கோங்க, ஒரு துணை பொதுச் செயலாளராக எடுத்துக்கோங்க. அவர் யாரு? பிஜேபியில இருந்தவர். அப்புறம் அதிமுக வராரு, அங்கேருந்து இங்க வராரு, நேரா வராரு, சந்திக்கிறாரு, பொறுப்பா வைக்கிறாரு. என்ன அர்த்தம் அதுக்கு? ஏதாவது புரியுதா? எதுவுமே தெரியாது. திடீர்னு வராரு, கார்ல வராரு, ஒரு பொக்கே எடுத்துட்டு வராரு, இவரை பாக்குறாரு, சந்திக்கிறாரு, ஆ துணை பொதுச் செயலாளர், ஆ பினிஷ்டு. அவரு பொதுச் செயலாளர், தேர்தல் வியூக, தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர், டக்குன்னு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர்.
இதுல எங்க சிந்தனை இருக்குது? இது எப்படி ஒரு கட்சியை சரியா கொண்டு போவோம்?
ஓகே,
ஸோ பார்த்தீங்க அப்படின்னோம்னா
இந்த பொறுப்புகள் கொடுத்ததுன்றது கட்சி நிர்வாகிகளை பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் அப்புறம் நான் கட்சிக்குள்ளேயே இருக்கிறவங்க கொடுக்கறதுன்றது வேற, ரைட்டுங்களா? அதில் நீங்கள் முன்ன பின்ன இருக்கலாம், அவங்க தயாராகலாம், அதெல்லாம் வேற. அவங்க உங்களோட இருக்கிறவங்க. இவங்களாம் யாருன்ற இந்த ஜானோ அவர் தான் ரொம்ப நாளாக இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் Vijay சொல்லி அவர் தான் என்னையும் சந்திச்சாரு. அவங்க என்னென்னோ அவர் அவர் சொல்லக்கூடிய விடயங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா Vijay வந்துட்டு ஒரு கல்ட்டு அப்படின்றாரு.
ம்.
கல்ட்டுன்னு என்னன்னா அவர் சொன்ன யாரெல்லாம் அவர் எது சொன்னாலும் கேட்பாங்க அப்படின்றதான் கல்ட்டு. வணங்கத்தக்கவராக தான் அவர் இருக்காரு. இப்படி இப்படி எல்லாமே ஒரு தலைவரை ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க.
ம். ம்.
ஸோ Vijay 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 அப்படின்னா மக்கள் ஆமா ஆமா. இதுன்னு அந்த சச்ச ஒரு வடநாட்டில் ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்தார், அந்த மாதிரியானது அதான் அவரை தான் கல்ட்டுன்னுவாங்க. ஏன்னா அவர் எது சொன்னாலும் அவருடைய பக்தர்கள் எது வேணாலும் செய்வாங்கன்னு அப்படி சொல்றாரு இவர்.
ம்.
ஜான் அப்படிதான் சொன்னார் என்கிட்ட, கல்ட் அப்படின்றாரு.
ஓகே. சொல் பேச்சு கேட்பவர் அப்படின்ற மாதிரி தான்.
இல்லை, அவர் சொன்ன மற்றவங்க கேட்பாங்க, அவருக்கு அப்படியே மயங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆ.
இப்படி எல்லாம ஒரு தலைவரை நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க, அது ஜனநாயகம் அது.
ஓகே. ம்.
ஸோ அப்போ என்ன, இதை தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படின்னு இவங்கெல்லாம் ஈடுபடுறவங்க எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா தவறான வழியோ சரியான வழியோ, ஒருவேளை இதைத்தான் Vijay சொன்னாருன்னு தெரியல, எண்ட் ஜஸ்டிஃபை மீன்ஸ்ன்னு சொன்னாருன்னு தெரியல.
ம்.
I have a doubt now. நேற்றுலேருந்து அதான் போய் இதைத்தான் அவர் இப்படி சொன்னாரா, எப்படியாச்சும் பதவிக்கு போ, வழி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றத சொன்னார் அவரு அப்படின்றது எனக்கே டவுட்டு. ஸோ எஸ்டர்டே Vijay வந்துட்டு பண்ணது ஒரு பெரிய பிளண்டர்.
ம்.
இது அவருக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அவருடைய கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம். இதுல இன்னொரு விவகாரம் சார், மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒவ்வொரு கட்டமாக அறிவிச்சிட்டு வரும் பொழுது திடீர்னு சில நிர்வாகிகள் புகார் சொல்றாங்க, ஆவேசமா பேசுறாங்க, இங்க வந்து கம்யூனிட்டி பார்த்து தான் இங்க பதவிகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க.
அது எனக்கு தெரியாது, அது உள் விவகாரம். நான் அந்த கட்சியில் இருக்கிறவங்க கிடையாது, நான் ஒரு ஆதரவாக பேசிட்டு இருந்தேன், அது உள் விவகாரம்.
ம். ஓகே.
அப்படிலாம் இருக்கக்கூடாது. அவருக்கும் ரசிகர் மன்றத்தை கையாளக்கூடிய பொறுப்பு ஃபுல்லாக நீங்கள் ஆனந்த் கிட்ட கொடுத்துருக்கீங்க, bussy anand கிட்ட கொடுத்துருக்கீங்க.
ம்.
அவர் என்ன செய்யறாருன்றது ஏதாவது தெரியுமா? அவ்வளோதான். ரசிகர் மன்றமாக இருந்த வரைக்கும் அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம். ஆனால் கட்சின்ற ஒரு அமைப்பு வரும்போது அது அதிகாரத்தை கையாள போகுது. அப்போ அதிகாரத்தை கையாள வர்றவன் வந்துட்டு ஏன் Vijay வந்துட்டு அரசியல் பயிலரங்க நடத்தினாரு?
ம்.
அவங்கள அரசியல் வயப்படுத்த இல்லையா?
ஆமா.
அப்போ அரசியல் வயப்படுறவன் வந்துட்டு ரசிக மனநிலையில இருக்க மாட்டான். ஏன்னா ரசிகனா இருக்கக்கூடியவனுக்கு வந்துட்டு வருஷத்துக்கு ரெண்டு நாள் தான் வேலை. அதாவது விஜயோட படம் ரிலீஸ் ஆகும்போது பாலாபிஷேகம் பண்றதோ பட்டாபிஷேகம் பண்றதோ பண்ணிட்டு அவன் போயிடுவான். நாலு முறை அந்த சினிமா பார்த்துட்டு அவன் போயிடுவான். அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. கேட்டா நான் Vijay ரசிகன் அப்படின்னு சொல்லிக்குவான், இல்லாட்டி ஏதோ ஒரு மன்றத்தை வச்சுக்குவான், எப்பயாவது ஜனங்களுக்கு நல்லது பண்ணுவான். அரசியல்வாதியா அவன் ஆயிட்டான்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அவன் வந்துட்டு ஒரு கட்சியினுடைய கொள்கைக்கு கட்டுப்பட்டவன், அந்த கட்சிக்கு பொறுப்பானவன், மக்களுடைய பார்வை அவன் மேலே இருக்கும்.
ஆமா.
அப்போ அவனை எப்படி வழி நடத்தணும் அப்படின்றதுக்கான ஆளாய் அந்த கட்சியினுடைய அமைப்புல இருக்கிறவங்க இருக்கணும். அப்படி இல்லாத ஒரு ரசிகர் மன்றத்தை நடத்துற மனநிலையிலே இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க கட்சியை நடத்துவீங்க?
ம்.
இப்போ புரியுதுங்களா? அப்போ இது அப்பதான் இந்த மாதிரி அந்த மாதிரி இதெல்லாம் கஷ்டமெல்லாம் வரும், இந்த மாதிரி சிக்கல்கள் எல்லாம் வரும்.
ஓகே.
அதான். ஸோ Vijay பண்ணதனுடைய பிளண்டர்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்டவன் அதிமுகவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வரான் அப்படின்னோம்னா அவன் கட்சி யாரை அகாமடேட் பண்ணுது? அப்புறம் நீங்க அம்பேத்கரை சொல்லி பெரியாரை சொல்லி என்ன அர்த்தம்? இப்போ புரியுதுங்களா? அப்ப என்ன அது விஜயனுடைய நோக்கம்? இப்படிதானே புரிஞ்சுக்குவாங்க. எனக்கு அப்படிதான் புரியுது. விஜயனுடைய நோக்கம் வந்துட்டு பாலிடிக்ஸ்ல பதவி தான். அப்புறம் பதவிக்காக அவர் எதையும் செய்வாரு.
ம்.
ஏன்னா எண்டு ஜஸ்டிஃபை மீன்ஸ்ன்னு சொன்னாரு, அவருடைய எண்டு பதவி தான் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்?
ம். ஓகே.
எது வேணாலும் நடக்கலாம், எதை வேணாலும் செய்யலாம். அதானே.
இந்த புரிதல் வரும்போது இப்ப Vijay மீதான நம்பிக்கையும் மக்களுக்கு இப்ப தகர்ந்து போகுமே.
இன்னும் ரெண்டு மாசத்துல பாருங்க, அது ஆகுதா இல்லையான்னு பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான்லாம், ரைட்டுங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டேன்னா இவரை இவருக்கு முட்டு கொடுக்கறதோ இல்லை இவரை டிஃபெண்ட் பண்றதோ ஒரு நல்ல எண்ணத்தினுடைய அடிப்படையில தான் நான் செஞ்சது. ஏன்னா மக்கள் அரசியலுக்காக, மக்கள் நலனுக்காக தான் நம்ம செய்கிறது. விஜயனுடைய செல்வாக்கு, என்னுடைய அரசியல் அனுபவம், இதை வச்சுட்டு நான் என்ன பண்றேன் அப்படின்னா இதை சரியா கொண்டு போக முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதுதான் அவர்கிட்ட இதை தகர்த்துறாரு. அதெல்லாம் கிடையாது, என் கதை வேற, என் லைன் வேற. அரசியல்ல பதவியை பிடிக்கிறது ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி கிடையாது. ஒரு அரசியல் கட்சின்றது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்டது அது.
ம்.
அதனாலதான் கொள்கை அடித்தளம், பேசிக், அதனுடைய அதனுடைய பிலாசபி, தத்துவார்த்த அடிப்படை ஸ்ட்ராங்கா இருக்கணும். பெரியாரினுடைய தத்துவார்த்த அடிப்படை பலமா இருந்ததுனால தான் திமுக எந்நாளைக்கு ஃப்ளோட் பண்ணுது. ஆனா அதை சரியா கடைபிடிக்காத அதிமுக அழிவின் விளிம்புக்கு போயிட்டு இருக்குது. நல்லா கவனிக்கணும். இவங்களும் ஊழல்ல தான் ஊறிட்டு கிடக்குறாங்க, புரியுதுங்களா?
ம்.
ஸோ அந்த அந்த அடித்தளத்தை வந்துட்டு நேற்று அவர் தகர்த்துட்டாரு. Vijay நேற்று வந்துட்டு தகர்த்துட்டாரு. ஒரு தனி மனிதன் வந்துட்டு ஒரு கட்சியினுடைய வெற்றியை உறுதி செய்ய முடியுமா சொல்லு பார்க்கலாம். நீ தலைவன், ஆனா உன்னை எடுத்துட்டு போயிட்டு நிறுத்தி உன் கட்சிக்கான ஆதரவை களத்துல நிலைநிறுத்தக்கூடியவன் உன் கட்சியினுடைய தொண்டன், உன் கட்சியினுடைய நிர்வாக அமைப்பு. தனி மனிதர்னா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அதை அட்வைஸ் பண்றது.
ம்.
அப்போ அவங்களுடைய அவங்க கிட்ட வேலையை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு தான் இவங்க வேலை செய்யணும். இப்போ ஜான் ஆரோக்கியசாமி சொல்றது அட்வைஸை கேட்டுக்கிட்டு நீங்க செயல்பட போறீங்க. இன்னொரு பக்கம் கட்சியினர் வந்துட்டு aadhav arjuna சொல்லக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கு அவங்க கட்டுப்பட்டாகணும். சரிதானா? பொதுச் செயலாளர் போட்டீங்கல்ல, அவர் களத்துக்கு வந்துட்டு இல்ல இல்ல இதெல்லாம் இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்வான்.
ஆமா.
அவனுக்குன்னு தனி சிந்தனை எல்லாம் இருக்காது. ஏங்க இதை இப்படி செய்யணும்? முடியாது.
ம்.
சரி, கட்சி என்ன விதமான போராட்டத்தை முன்னெடுக்கணும், அதுக்கு ஒரு தனியாக பொதுச் செயலாளர் போடுவீங்களா யாராவது வெளிலத்துக்கு கூப்பிட்டு?
ஓகே.
அப்ப என்ன அப்படின்னம்னா இது வந்துட்டு பெரிய பிளண்டர் நேற்று நடந்தது, பெரிய ஒரு மோசடி.
இல்ல, ஒரு அனுபவம் மிக்கவர்களை உள்ள சேர்த்துக்கிறாங்க, பதவிகள் கொடுக்குறாங்க, ஒட்டுமொத்த கட்சியினுடைய வளர்ச்சியில அவங்களோட பங்கு இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு செயல்பாடுகளை ஒரு தனி மனித முக்கியத்துவம்னு தான் இதை பார்க்கணுமா இவர்களுக்கு கொடுக்கப்படுறது?
தனி மனித முக்கியத்துவம் இல்லை, என்ன நோக்கத்தோட அவர்களுக்கு வந்துட்டு பதவி கொடுக்கப்படுகிறது, என்ன அடிப்படையில் அவங்க வர்றாங்கன்றதை பொறுத்து தான்.
ம்.
யார் aadhav arjuna? மாபெரும் தலைவரா?
ம்.
இல்லை.
திமுக எதிர்ப்புன்றதை இவர் பேசுறாரு, இவரும் திமுக.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. யார் இவர்?
ம்.
இவர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஓகே.
அவ்வளவுதானே. அப்படியேப்பட்ட அடிப்படையை கொண்டவரை நீங்க நாடுறீங்கன்னு என்ன அர்த்தம்? நீங்க வெற்றியை நாடுறீங்க, ரைட்டா? மக்கள் ஆதரவோடு, மக்களினுடைய முழுமையான ஆதரவோடு வெற்றி பெறணும் அப்படின்றது இல்லை. ஒரு குறுக்கு வழி, குறுக்கு வழிதான் தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் குறுக்கு வழிதான்,
அவர்கள் பேச்சை கேட்கும் விஜயும் குறுக்கோளில் தான் போறாருன்னு தான் எடுத்துக்கணும்.
குறுக்கு வழிதான். வேற என்னது அது அர்த்தம்?
ம்.
வேற என்னங்க அதுக்கு அர்த்தம்? சொல்லட்டும், அவர் விளக்கம் சொல்லட்டும். அதனால அதாவது ரஜினி சொல்லுவாரு, கதம் கதமா.
ஆமா.
அவ்வளவுதான்.
இது எப்படி உங்களுடைய ஆதரவு கதம் கதம்ன்றீங்களா? அவர்களுடைய கதையும் அப்படிதான்றீங்க?
இல்ல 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 அவங்களோட அரசியல் நான் இதுக்கு மேல ஆதரிக்கலாம் முடியாது. ஏன்னா உங்களுக்குன்னு ஆளுக்கெல்லாம் நீங்க உருவாக்கிட்டீங்க, உங்களுக்குன்னு எல்லாத்தையும் உருவாக்கிட்டீங்க, செட்டப் உருவாக்கிட்டீங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க.
ம்.
இதுக்கு மேல அவங்க தான் வந்துட்டு போராடணும். இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க.
ம். ம்.
எந்த அடிப்படையில் நீங்க பேசுவீங்க?
ஆமா.
முடியாதுல்ல.
ஓகே.
ஒரு கட்சி பலமா இருந்துச்சு. இப்ப நான் ஆம் ஆத்மி கட்சிக்காக நான் எவ்வளவு தடவை பேசியிருக்கிறேன், ரைட்டுங்களா?
ம்.
ஏன் அந்த கட்சியை பற்றிய புரிதல் எனக்கு இருக்குது, அது தப்பா போல. அதனால அந்த கட்சியினுடைய தலைவனை அங்க தூக்கி புள்ள போட்டதுக்கு எங்கே நம்ம ரெஸ்பாண்ட் பண்றோம், எதிர்த்து பேசுறோம், கேள்வி கேட்கறோம், எவ்வளவு பேட்டிகள் எல்லாமே தனியாக கொடுத்துருக்குறேன் தொலைக்காட்சியிலேயே. ஏன் அது உங்களை பத்தி பேச முடியுமா? உங்களை நம்ப முடியுமா?
ம்.
இவங்க தான் நிர்ணயிக்க போறாங்க. இவங்களை யாருன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அது இப்போ தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம என்ன பேச முடியும்?
ஓகே.
முடியாது. ஸோ எனவே அந்த முயற்சிக்கு தான் கதம் கதம்னு வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே. ஸோ அந்த வகையில் உங்களோட பார்வையில இப்படி இருக்கிற அவர்களுடைய செயல்பாடுகளுடைய விளைவு எப்படி இருக்கும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்களும் கூட இன்னொரு ரெண்டு மாசத்துல பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் தவெகவினுடைய செயல்பாடுகளை. ஸோ அதை தொடர்ந்தும் பேசலாம் சார். தொடர்ந்து தற்போது பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.